பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1522வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக மே மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். நாம் மீட்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய கிருபையாய் காணப்படுகிறது. இந்த நாளிலும் நாம் நன்றி சொல்லி ஜெபிக்க வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், இந்த மே மாதம் முழுவதும் தேவனாகிய கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய தேசத்தையும் சுகபத்திரமாய் பாதுகாத்து நடத்தி கொண்டு வந்தார். எத்தனையோ கஷ்டங்கள், வாழ்க்கையில தேவைகள் நம்மை சூழ்ந்து நின்றாலும் தேவனாகிய கர்த்தர் அற்புதமாய் நம்மை நடத்தினபடியால் அவருக்கு இந்த நாள் முழுவதும் நன்றி சொல்லி அதிகமாய் ஜெபியுங்கள், ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக நாளை தினம் நடைபெறுகின்ற வாக்குத்தத்த ஆராதனைக்கு தவறாமல் உங்களுடைய சபைக்கு அதிகாலை ஜெபத்துக்கு செல்லுங்கள். அது நமக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஒரு மாதத்தை துவங்கும் போது தேவ பிரசன்னத்தில் இருந்து ஆரம்பிப்போம் என்று சொன்னால் அந்த மாதம் முழுவதும் தேவ பிரசன்னம் நடத்தும். ஆண்டவருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மறக்காம உங்க சபைக்கு நாளை நடைபெறுகின்ற வாக்குத்தத்த ஆராதனைக்கு செல்லுங்கள். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் 66:18. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்ததினால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நம்முடைய ஜெபத்துக்கு அநேக வேளைகளிலே பதில் இல்லாமல் போகலாம். ஒருவேளை ரொம்ப ஜெபம் பண்ணி ஜெபம் இளைத்து போய் எனக்கு பதிலே வராதா என்று சொல்லி சோர்ந்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஏற்ற வேளையிலே ஏற்ற மனிதர்களை கொண்டு சில காரியங்களை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை அவர் மெய்யாகவே கேட்கிறார். அப்படின்னா கேட்கலாம், இன்னும் எத்தனையோ காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கனே, ஏன் பதில் வரல அப்படி சொல்லி கேட்கலாம். ஆண்டவருடைய வேலைன்னு ஒன்று இருக்கிறது, அதுவரை நம் காத்திருக்க வேண்டும். அதே வேளையில சிலருடைய வாழ்க்கையில ஏன் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று சொன்னால், ஒருவேளை இந்த சங்கீதம் 66:18 படி நம்முடைய இருதயத்துல அக்கிரம சிந்தை இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க மாட்டார் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார். இதை யாருக்கு சொல்கிறார் என்று சொன்னால் தேவனுக்கு பயந்தவர்களுக்கு சொல்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில தேவ பயம் இருப்பதால் ஏதாவது தன்னை அறிந்தோ அறியாமலேயோ ஏதோ ஒரு அக்கிரம சிந்தை இருக்கும் என்று சொன்னால், அக்கிரம சிந்தை என்பது பாவம் செய்வது, பாவம் செய்ய நினைப்பது, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் மற்ற மக்களுக்கு விரோதமாய் தீய காரியத்தில் ஈடுபடுவது. ஏனென்று சொன்னால் பிசாசானவன் தீங்கு செய்கிறவன், தேவ பிள்ளைகளை வளரவிட மாட்டான், அவதூறாய் பேசுவான். அது மாத்திரமல்ல, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருப்பான். இது பிசாசனுடைய எண்ணம். எனவே இந்த அக்கிரம சிந்தை ஒருவேளை நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் தேவனிடம் அறிக்கை செய்வோம். ஆண்டவரே, நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், உம்மோடு உறவுல இருக்கிறேன், என் வாழ்க்கையில தேவ பயத்தோடு இருக்கிறேன், ஏதாவது அக்கிரம சிந்தை இருக்கும் என்று சொன்னால் என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எனக்கு வேண்டாம் ஆண்டவரே சொல்லுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு ஜெபத்தை கேட்பார். அதே வேளையில தாவீது இப்படியாகவும் சொல்கிறார், மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி அவர் ஸ்தோத்திரம் பண்ணி முடிக்கிறார். இந்த மாதத்தினுடைய கடைசி நாள்ல வந்திருக்கிறோம். நாமும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி முடிக்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறோம். நம்முடைய ஜெபத்தை தள்ளவில்லை, கிருபையை விட்டு விலகவில்லை, இன்னும் கிருபையாய் நம்முடைய குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே தன்னைத்தானே ஆராய்ந்து பார்ப்போம். எனக்கு ஏதாவது அக்கிரம சிந்தை இருக்கிறதா? யார் மேலையாவது கசப்பு இருக்கிறதா? வைராக்கியம் இருக்கிறதா? கோபம் இருக்கிறதா? இதெல்லாம் பிசாசு நம்மை வைத்து இயக்குகிற காரியம். தேவையில்லாத வைத்து யோசித்து கொள்ள செய்வான். என் வாழ்க்கையில இப்படி இருக்க சொல்லி தன்னைத்தானே வருத்திக்கிற செய்வான். எனவே இப்படி இல்லாதபடி ஆண்டவரே என் ஜெபத்தை கேளும், என் ஜெபத்தை அங்கீகரியும், எனக்கு பதில் தாரும் என்று கேளுங்க. இன்னைக்கு உங்க ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தருவார். நீங்கள் அங்க வைக்கிற சபையில போய் உபவாசம் இருந்து ஜெபியுங்கள். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிகமாய் நன்றி பலிகளை ஆண்டவருக்கு செலுத்துங்கள். நாளை தினத்துல ஒரு புதிய மாதம் பிறக்க போகிறது. அதற்காகவும் தேவனை நோக்கி காத்திருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, ஆண்டவரே எங்க ஜெபம் கேட்க விடாதபடி ஏதாவது ஒரு அக்கிரம சிந்தை தவறுகள் இருக்கும் என்று சொன்னால் கிருபையா எங்களை மன்னிச்சு எங்க இருதயத்துல ஒரு சுத்தத்தை தாங்கப்பா. எங்களை சுத்திகரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. எங்க ஆவி ஆத்தும சரீரம் குற்றமின்றி காணப்பட உதவி செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற திட்டத்தில செயல்பட உதவி செய்யுங்க. இந்த பிறந்த நாள் எங்களை ஆசீர்வதிக்கிறோம். அதிசயங்களை காணப்பண்ண உதவி செய்வீராக. விசேஷமான பிரயாணம் பண்ணுகிற ஒவ்வொருடைய பிரயாணத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்ப்பகால ஸ்திரீகளை ஆசீர்வதிங்க. குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. விசேஷமாய் ஊழியம் செய்கிற எல்லா ஊழியர்கள் மீது, குடும்பங்கள் மீது, ஊழியங்கள் மீது தேவ கரம் இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.